எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் புகுந்து பாடாய்படுத்துபவர்களை துரத்துவது எப்படி? இந்த ஒரு இலை வேண்டும், யாராக இருந்தாலும் ஓடிடுவாங்க, எரிக்கணும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது எந்த நபராக வேணாலும் இருக்கட்டுங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அவங்களால நம்ம பாதிப்படைகிறோம், நம்ம குடும்பத்தில் ஏதோ பிரிவு உண்டாக போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அவங்களால அப்படின்னும் பொழுது இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு இரவு நேரம் என்பது நல்ல ஒரு சரியான நேரம். ஏன்னா அந்த மாலை அந்த இரவு நேரம்னா 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே என்னைக்கு வேணாலும் செய்யுங்க. இப்போ அது வந்து உங்கள் சொந்தங்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது கள்ள தொடர்பாக இருக்கலாம், கணவன் மனைவியை பிரிக்க நினைக்கலாம், அவங்க எப்படியாவது இவளை விரட்டி விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கலாம். அப்படி யார் உங்களை பண்ணுறாங்களோ அவங்களுடைய பெயர் தெரிஞ்சால் அவங்க பெயர் முக்கியம். அப்படி இல்லை பேர் தெரியாதவங்க எனக்கு இந்த மாதிரி பாடுபடுத்துகிறாங்க, ஏதோ ஆஃபீஸ்லேயோ கணவரோட ஆஃபீஸ்லேயோ இல்லை மனைவி கூட ஒர்க் பண்ணுறவங்களோ ஏதோ ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோ, சொந்தக்காரவங்களாக கூட இருக்கட்டுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இலை வேண்டும்னு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை. வெள்ளை எருக்கன் இலை கிடைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளை எருக்கன் இலை கிடைக்கலன்ற பட்சத்தில் இந்த இப்போ பிங்க்கு கலரில் பூக்கும் இல்லைங்களா, அந்த எருக்கன் இலை இருந்தாலும் ரொம்ப நல்லது. இலையை பறிக்கும் பொழுது மட்டும் கவனமாக பறிக்கணும். இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு பூஜை அறையில் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது சமையல் அறையிலையும் செய்யலாம், ஹால்லையும் செய்யலாம். இது வேற்று மதத்தினரும் நீங்கள் செய்யலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் வீட்டில் தெரிய ஆரம்பிக்கும். அந்த உங்களை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அவங்க விலகி ஓடிடுவாங்க. ஏதாவது வேற ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை வந்து உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. சரி, அந்த இலையில என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, வேப்ப எண்ணெயில் வேப்பம் குச்சி இருந்தால் ரொம்ப நல்லது. வேப்ப மரத்துலேருந்து ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு வந்து அந்த வேப்பம் குச்சாலே தொட்டு அவங்க பெயரை அந்த எருக்கன் இலையில நீங்கள் எழுதணும். இந்த வேப்ப எண்ணெயை தொட்டு தொட்டு இப்போ நீங்கள் யார் பெயரை எழுதணும்னு நினைக்கிறீங்களோ, யார் உங்கள் குடும்பத்தில் பூந்து டென்ஷன் படுத்துகிறாங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க, இல்லை அது அட்லீஸ்ட் உங்கள் கணவர் குடிக்கிற குடியாக கூட இருக்கலாங்க. எப்பேற்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் நீங்கள் அந்த எருக்க நிலையில் அந்த வேப்பெண்ணெயை வச்சு அந்த அது எழுத்துலாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது, தெளிவாக எழுதணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த வேப்பங்குச்சியால் எண்ணெயை தொட்டு தொட்டு எழுதுனா மட்டும் போதும். எழுதிட்டு அதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் போயிட்டு, மொட்டை மாடி இல்லைன்னா வாசல் நிலைய வாசலுக்கு வெளியே எரிக்கலாம், பாத்ரூம்குள்ளே கூட எரிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அது எரித்து முடிஞ்ச உடனே அதை நம்ம என்ன பண்ணணும்னா, கைப்படாமல் ஒரு சின்ன இது ஒரு தொடப்பத்தால் ஒரு பேப்பரில் தள்ளி மடித்து தூக்கி தூர போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா புதைச்சிங்கன்னா கூட இன்னும் நல்லது. இப்போ இது என்ன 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 இதை எழுதிடுறோமா, அவங்க பேரை எழுதிடுறோமா. இப்போ இந்த கள்ள தொடர்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாரோ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க குடும்பத்துக்குள்ளே பூந்து டென்ஷன் பண்ணுறாங்கன்னாலும் சரி, அவங்க பேரை எழுதிடுறோம். அது மேலே ஒரு பெரிய கட்டி கற்பூரத்தை வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றிருங்க அந்த இலை மேலே. அந்த இலை கூட சேர்ந்து அந்த வேப்ப எண்ணெயும் சேர்ந்து அந்த பேர் நீங்கள் எழுதி வச்ச பேரோட எருக்கன் இலையோடு சேர்ந்து எரியும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு உங்களுக்கு தொல்லை கொடுக்கறத நிறுத்திடுவாங்க. ஒரு ஒரு நாளும் இப்போ நீங்கள் நான் இன்றைக்கி புதன்கிழமை இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு கூட நீங்கள் எரிக்கலாம், இன்று இரவே எரிக்கலாம். இதை நீங்கள் கடைப்பிடிங்க, நிச்சயமாக ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சு இந்த தாந்திரிகத்தை செய்கிறதுனால நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.